ஏப்பா திருவண்ணாமலை, ஏ அசுரவடிவேலு, அசுரவடிவேல், அசுரவடிவேல் அனுப்பு, போ போ உள்ள போ.
காவல்துறை கூறுகின்றனர் பஞ்சப்பூரில் யாரையும் இறக்கி விடவில்லை என்று. நன்றி. ஆகவே நம்முடைய தோழர்கள் இங்கே மேடைக்கு யாரும் ஒரு ஆள் கூட நிற்க கூடாது. பேரணி வந்து அங்கிருந்து தான் துவங்க போகுது. ஆகவே மேடைக்கு வலதுபுறத்துல நீங்க போகணும். மேடைக்கு வலதுபுறத்துல போகணும். அந்த பேரிகார்டுக்கு அடுத்துதான் நீங்க போகணும். இங்க யாரும் இங்க நிக்க கூடாது. பெண்கள் அனைவரும் கோட் சூட் போட்டவர்கள் முன் அணியாகவும் இரண்டாவது அணியாக பெண்கள்.
பேரு கேட்டு பின்னாடி போக சொன்னா முன்னாடியே வந்தா அப்படி. அக்கா பின்னாடி போயிருங்கக்கா, மகளிரோட சேர்ந்து இருக்கா போங்க, அப்படியே போயிருங்க. தனலட்சுமி, தர்மபுரி தனலட்சுமி கூட்டி போங்க.
கௌதம் அண்ணன் எல்லாரையும் அனுப்புங்க.
உங்களோட வந்தவங்களாம் ஒரு ஒவ்வொரு ஆள் நான் பேர் சொல்ல வேண்டியிருக்கும்.
தம்பி குரு சட்டை தம்பி
போங்க, அப்படியே உள்ள பின்னாடி போங்க, மகளிரோட சேர்ந்து நின்றுங்க. யூனிஃபார்ம் போட்டவங்கள ஒரே வரிசையில் நிக்க சொல்லுங்க. கூட்டி போங்க, பின்னாடி போங்க, போங்க.
நல்லா மூஞ்ச காமிக்கணும் இப்ப.
தம்பி கொஞ்சம் எல்லாரும் உள்ள போயிட்டா நல்லா இருக்குமே. பேரணி வந்து பேரிகேடு பின்னாடி இருந்தே வரணும். இங்கே ரெண்டா முன்னாடி போக முடியாது, எக்காரணத்துக்கு கூட போக முடியாது.
தோழர்கள் அனைவரும் இந்த தோழர்கள் யாரு?
ஏ தம்பி, பைப் எப்ப கழட்டிட்டு வர்றீங்க? பைப் எது குட்டி கழட்டி வர்றீங்க? பைப்பு கழட்டுறதுக்கே வருவீங்க அங்கிருந்து. வாடகைக்கு போட்டு பைப் ஒரு வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு கொடியா கூட்டிட்டு வந்தேன் நான். தம்பி அப்படியே உள்ள போயிருங்க, பாதையை மறிச்சு நிக்காதீங்க தம்பி. இங்க நிக்கக்கூடிய தோழர்கள் பாதையை மறிச்சு நிக்காதீங்க. அப்படியே போகட்டும் தம்பி, போயிட்டே இருங்க. அப்படியே நேர போங்க, அப்படியே உள்ள போங்க, உள்ள போங்க. பேரு கேட்டு பின்னாடி போயிருங்க. மகளிர் அக்கா, அக்கா போயிருங்க, பெண்களோட பேசாது நில்லுங்க. போங்க, அப்படியே நிக்க வேணாம்.
தோழர்கள் உள்ள உள்ள போங்க, எல்லாம் உள்ள போங்க.
கோட்டு சூட்டு போட்டவங்க மகளிர் விடுதலைக்கு சேர்ந்தவர்கள் தயவு செய்து இப்ப பேரணியா நிக்கலாம்.
பெண்கள் எல்லாம் இரண்டாவது அணி.
அதற்கு பின்பாக நீலச்சட்டை போட்டவர்களாம் வரிசையா நிக்கலாம். ஆகையினால இங்கே நிக்காத, கூட்டம் போட்டு முத முத வந்து கோட்டு போட்டவங்க தான் முன்னாடி போக போறாங்க.
மீஞ்சூர் எத்தனை முறை
பாலு அவங்களை அனுப்புங்க, அப்படியே அனுப்புங்க.
தம்பி, அந்த பிளக்ஸ் போர்டு ஹெல்ப் பண்ணிக்கிறீங்க தம்பி, அங்கேயே நிக்கிறீங்க. வாங்க இங்கிட்டு வாங்க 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 தம்பி. பேரணி இந்த பக்கம் இருக்கு, பாதை இந்த பக்கம் இருக்கு, வாங்க. அங்க நிக்காதீங்க, போக்குவரத்துக்கு இடைஞ்சல் படுத்தாதீங்க, வாங்க. காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். தென் மாவட்டத்திலிருந்து வருகின்ற வாகனங்கள், தேனி திண்டுக்கல் வருகின்ற வாகனங்கள் பஞ்சப்பூரிலே இறக்கி விடுவதாக தகவல் வருகிறது. ஆகையினாலே காவல்துறை அதிகாரிகள் வாக்கி டாக்கி மூலம் ஏற்கனவே முடிவு செய்தபடி மன்னார்புரத்தில் இவங்களை இறக்கி விட்டுட்டு வாகனத்தை பஞ்சப்பூருக்கு அனுப்புங்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, புரட்சியாளர் வாழ்கவே. காப்போம் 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 காப்போம், எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, மதசார்பின்மை காப்போம். எழுச்சி தமிழர் தலைமையிலே மதசார்பின்மை காப்போம். பாதுகாப்போம் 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 பாதுகாப்போம்.
இந்த குட்டியானையில வந்து ஒரு முழக்கம் போறதுக்காக ஒரு வாகனம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த வண்டி முன்னாடி வந்து நல்லா இருக்கும். பிளக்ஸ் கட்டவே இல்லை தோழர், பிளக்ஸ் கட்டவே இல்லை தம்பி. அந்த வண்டி விடுங்க, பேரணி வர வண்டி தம்பி, அந்த வண்டி விடுங்க. ஏன் உள்ள போக சொல்லுங்க, உள்ள உள்ள போ, நேரம் போ, உள்ள உள்ள போ. நம்ம பிளக்ஸ் கட்ட வேலை தோழர், தங்கத்துறை தோழர், என்ன பிளக்ஸ் கட்டாம வருது?
காவல்துறை
அந்த வண்டியோட தம்பி, இந்த வண்டியோட ரெண்டு வண்டி உள்ள விடுங்க, ரெண்டு வண்டி உள்ள விடுங்க.
காவல்துறை அதிகாரிகள் ஒழுங்குபடுத்த வேண்டும். காவல்துறை சார்ந்த அதிகாரிகள் தோழர்கள் உள்ளே வருகிற போது அவர்களை உள்ளே அனுப்புமாறு
இந்த பாக்ஸ் வண்டி போய் யூட்டன் வண்டி முன்னாடி வரணும். 200 அடிக்கு ஒரு வண்டியை நிப்பாட்டணும். 200 வண்டிக்கு ஒரு வண்டி ஒரு முன்னாடி நிப்பாட்டுங்க. அது முழக்கம் போற வண்டி தோழர், தங்கத்துறை தோழர், அந்த பிளாக்ஸி கட்டாம வந்துருக்காங்களா?
யாரும் இந்த பேரிகார்டுக்கு முன்னாடி நிக்க கூடாது. பெண்கள் குறிப்பா இங்கே ஏன் இவ்வளவு பேர் நிக்கிறீங்க? ஏன் பாண்டியம்மாள், மோகனா, பத்மாவதி, நீங்க வாலிட்டு இருக்காங்க, அனுப்புங்க அவங்கள பிளீஸ். தம்பி எத்தனை தடவை சொல்றோம்? இல்லைன்னா நீங்க வாங்கி மைக் வாங்கி சொல்லுங்க, நாங்க போய் பின்னாடி நிக்கிறோம். உங்க பேச்சுக்கு நாங்க கட்டுப்படுறோம், நீங்க வந்து சொல்லுங்க. மோகனா போயிடுங்க பிளீஸ். வாங்க தம்பி, உங்களுக்கு எத்தனை முறை சொல்லணும்? எத்தனை முறை சொல்லணும்? மோகனா எத்தனை முறை சொல்லணும்? போங்க தம்பி, இப்படி வாப்பா. ஐயா வாங்க.
இந்த கோட் சூட்டு போட்டு இருக்கிற தோழர்கள் எல்லாரும் பேர் கேட்டு முன்னாடியே வந்து நிக்கிறீங்க. பின்புறம் போங்க, பேர் கேட்டு பின்னாடி வரிசையா நில்லுங்க. தயவுசெய்து பின்னாடி போங்க, பின்னாடி போய் வரிசையா நில்லுங்க. அம்பேத்கர் போல அடக்கமா கோபமா கோட் சூட் போட்டு அப்படி நிக்கிற போங்க. சாமுவேல் உங்களை தான் சொல்றேன், அப்படியே போங்க. தாமரை மாவட்ட செயலாளர் உங்க கூட வந்தவங்களை அப்படியே கூட்டி போங்க, கூட்டி போங்க அப்படியே. அங்க ஏன் மகளிர் பாதை அடைச்சு நிக்கிறீங்க? உள்ள வரிசையில போய் நில்லுங்க போங்க. மகளிரோட சேர்ந்து வரிசையில் நில்லுங்க. பாதை அடைச்சா எப்படி நிக்கும், எப்படி போவாங்க? பாலு அந்த மாதிரி மகளிர் அவங்க அடைச்சு நிக்கிறாங்க பாருங்க, அவ்வளவு பேர்ல நிக்க சொல்லுங்க. இங்க எதுக்கு நிக்கிறாங்க அவங்க?
7 இடம், 7 ஆம்புலன்ஸ், 4 இந்த பாதையில, 3 வந்து பஞ்சப்பூர்ல 1, மன்னார்புரத்துல 1, ஜி கார்னர்ல 1.
தம்பி அந்த வண்டி ஓடுங்க தம்பி. எங்கப்பா அந்த பிரகாஷ்ன்ற தம்பி?